ஸோ இந்த Bigg Boss season 7ஓட title வின்னராக ஜெயிச்ச Archana பார்த்தீங்கன்னா தனக்கு 19 கோடி ஓட்டுகள் கிடைச்சதா ஒரு பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்கிறாங்க. 3 கோடி பேர் பார்த்த இந்த நிகழ்ச்சியில் அர்ச்சனாவுக்கு எப்படி 19 கோடி ஓட்டு கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த ஷோ முடிஞ்சது, அர்ச்சனாவுக்கு டைட்டிலையும் தூக்கி கொடுத்தாச்சு. ஆனால் அவங்க வெற்றி பெற்றது முறை கிடையாது, தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இன்னமுமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் டைட்டிலை காசு கொடுத்து வாங்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க அர்ச்சனா. ஆனால் பார்வையாளர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா இன்னமும் பிக் பாஸ் கிராண்ட் ஃபினாலே நாளிலே தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு சந்தேகமும் வந்திருக்குது. அதாவது 3 கோடி பேர் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது அர்ச்சனாவுக்கு எப்படி 19 கோடி ஓட்டு கிடச்சிருக்கும்? முதுகெலும்பு இருந்தால் பிக் பாஸ் விமர்சகரான Ravinder சந்திரசேகர் இது குறித்து எல்லாருக்குமே தெரிவிக்கட்டும் இந்த மாதிரியா கூட ஒருத்தர் ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது இந்த அர்ச்சனாவோட இந்த இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா ரவீந்தரையும் தூக்கி உள்ளே போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்து ரவீந்தர் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக அந்த பதிவில் ரவீந்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 19 கோடி ஓட்டுகள் அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது. வின்னருக்கு கிடைத்த ஓட்டு சதவிகிதம் குறித்து விஜய் டிவி எப்போதுமே தெரிவிக்காது, இது முடிஞ்சு போனது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அவரோட இந்த பதிலை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது மோசடி செஞ்சு கிடைத்த வாக்குகள் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிருச்சு. விளக்கத்துக்கு நன்றி ரவீந்தர். இந்த விஷயத்தை அப்படியே அர்ச்சனா கிட்ட சொல்லுங்க. ஆரியை விட எனக்கு அதிக ஓட்டு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா இந்த அம்மா தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரியா வந்துட்டு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆள் ஹாட் ஸ்டாரில் தினமும் ஒரு ஓட்டு போடலாம், மேலும் 10 மிஸ்டு கால் கொடுக்கலாம் அப்படின்னா அது 2 ஓட்டு ஆயிடும். அதனால் 19 கோடி ஓட்டுகள் சாத்தியமே. அர்ச்சனா வெற்றி பெற்றதை ஏற்றுக்க முடியாமல் கதறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. போய் வேற வேலை இருந்தால் பாருங்க. இந்த மாதிரியா அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா 19 கோடி ஓட்டுகளுக்குமே விளக்கமும் வேற கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைச்சா உங்களுக்கு என்ன, கிடைக்கலனா என்ன? இல்லை இந்த பிக் பாஸ் டைட்டிலை வென்றவங்க எத்தனை பேர் கெரியரில் உச்சம் தொட்டுட்டாங்க? முதல் சீசனில் டைட்டிலை வென்ற ஆரவ் பார்த்தீங்கன்னா பாவம் இன்னும் போராடிக்கிட்டே தான் இருக்கிறாரு. இதில் அர்ச்சனா ஏதோ பெரிய ஹீரோயின் ஆகிட போகிறது போல் அவங்களுக்கு கிடைத்த ஓட்டு பற்றி குறை சொல்லிக்கிட்டு போங்கப்பா நீங்களும் உங்கள் பிக் பாஸ் இந்த மாதிரியா சிலர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நியூஸை கேட்டாலே இப்போல்லாம் கடுப்பாறாங்க. தான் வெற்றி பெற்றதுக்கு மக்களோட ஆதரவு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனா தெரிவிச்சிருக்கிறாங்க. மற்றபடி பிஆர் டீம் காரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியா கூட அவங்க ஒரு பேட்டி ஒன்றில் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வெற்றி பெற்றது பிஆரோட உதவினால தான். அர்ச்சனா அவங்க இந்த ஷோ மூலியமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாட்கள் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்ததுக்காக அவங்களுக்கு 15 லட்சத்துக்கும் அதிகமான சம்பளம் வந்துட்டு கிடச்சிருக்குது. அந்த மொத்த சம்பளத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே பிஆர் கையில் தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுமே வந்துட்டு ஆரம்பத்தில் இருந்தது. எனிவே அர்ச்சனா பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக உள்ள வந்து டைட்டில் ஜெயிச்சு ஒரு வரலாற்று சாதனை வேற புரிந்திருக்கிறாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவினுடைய வெற்றி தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் விமர்சிக்கப்படுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எனிவே இந்த 19 கோடி ஓட்டுகள் அப்படிங்கிறது சாத்தியமாக? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.